லோக்சபா எலெக்ஷன்ஸுக்கு பிஜேபி வச்சு நீங்கள் அதை பண்ணலாம்.
இங்கே பாஜக இருக்கு.
இப்போ அசம்பிளி எலெக்ஷன்ஸுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா என்டிகேவை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. என்டிகேவை ஃபோக்கஸ் பண்ணி மீடியாவில் நிறைய லைன்லைட் கொடுக்குறது, என்டிகேக்கு எதிராக அரசியல் பண்ணுறது. நீ நல்லா கவனிச்சிங்கன்னா இவ்வளோ நாளாக அவங்க என்டிகேன்ற பேரை யூஸ் பண்ண மாட்டாங்க. திமுக முக்கியஸ்தர்கள் என்டிகே பேரை யூஸ் பண்ண மாட்டாங்க, சீமானுக்கு பதில் சொல்லவும் மாட்டாங்க.
நிச்சயமா
ஆனால் இப்போ இந்த பெரியார் இஷ்யூவில் பார்த்தோம்னா கனிமொழி பதில் சொல்கிறாங்க, ஸ்டாலின் பதில் சொல்கிறாரு, துரைமுருகன் பதில் சொல்கிறாரு, ஏதோ மறைமுகமாக பதில் சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா இந்த டிபேட்டை விரும்புகிறாங்க அவங்க. இப்போ வந்து களத்தை அவங்க மாற்ற விரும்புகிறாங்க. என்டிகே வர்சஸ் டிஎம்கேன்னு கொண்டு போகிறதுக்கு விரும்புகிறாங்க. அப்படி பண்ணும்போது ஏடிஎம்கேவோட ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் ஸ்பிளிட் ஆகும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் அவங்க ஏற்கனவே போன பை எலெக்ஷனில் வாங்கினதை விட ஒரு 1000 ஓட்டு அதிகமாக வாங்கினாலும் அது அவங்களுக்கு வெற்றி தான். அதே போல் நாம் தமிழர் கட்சி போன எலெக்ஷனில் வாங்கினதை விட ஒரு 1000 ஓட்டு கம்மியாக வாங்கினாங்கன்னா அது திமுகவுக்கு பெரிய ஒரு வெற்றி. ஸோ அந்த வகையில் இப்போ ரிசல்ட்ஸ் வந்துருச்சு. ஏறக்குறைய ஒரு 2.25 மடங்கு அதிக வாக்குகளை அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு 13,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. போன தடவை வாங்கினதை விட எக்ஸ்ட்ரா 13,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. 13,000 பேர் எக்ஸ்ட்ரா ஓட்டு போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய வளர்ச்சி இல்லை. இந்த ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட் இந்த விஷயங்கள் பற்றி பேசியிருப்பார். ஒரு நாளை ஒரு ப்ரைம் டைமில் சாயங்காலம் என்ன ஹெட்லைனை வந்து டிபேட் பண்ணும் அப்படின்ற விஷயத்த கவர்மெண்ட் ப்ரெஸ் ரிலீஸ்லேயே அவங்க ப்ரெஸ் நோட்டாக ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி ஹெட்லைன்ஸ் இதுவாக இருக்கணும் அப்படின்றத. ஸோ அந்த விஷயங்கள்லாம் பார்த்தா இங்கேயும் நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ 2024 லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் 200+ சீட்ஸ் வின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார்.
சொல்லியிருந்தார்.
அது எல்லா சேனல்ஸ்லேயும் விவாத பொருளாக மாறுது. 200+ அப்படின்றது பார்த்தோம்னா ஹெட்லைன்ஸாக எல்லா சேனல்லையும் வைக்கிறாங்க. ஸோ இது ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட். திமுகவுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட் பார்த்தோம்னா பின்னாடி நடக்குது. ஸோ அங்கே நார்த்தில் பிஜேபி பண்ணுற விஷயத்தை இன்றைக்கி சவுத்தில் இங்கே திமுக பண்ணுறாங்க. இதில் மீடியாவை பொறுத்தளவில்
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க சார். சார், சமீப காலமாக தமிழகத்தை பொறுத்தவரையில் வந்து இந்த ஊடகங்கள் தொடர்ச்சியாக சீமான் அவர்களை முடக்க வேண்டும், அவர்களை வந்து அழிக்க வேண்டும் என்ற எண்ண கண்ணோட்டத்தை செயல்படுவதை வந்து பார்க்க முடியுது. திமுக செய்கிற விஷயங்களை எதுவுமே வந்து வெளியே காட்டாமல் naam tamizhar மீது ஒரு தவறான அவதூறுகளை வந்து பரப்பிட்டு வராங்களா சார்? திட்டமிட்டே இது நடக்குதா?
இப்போ தமிழக ஊடகங்களை பொறுத்தளவில் நீங்கள் நார்த்தில் பார்த்தோன்னா 2014லேருந்து மீடியாவை கம்ப்ளீட்டாக பிஜேபி அவங்க கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வராங்க. சிஸ்டமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக மீடியாவை அவங்க கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வராங்க. இன்ஃபேக்ட் மோடி இயர்ஸ்னு ஒரு புக் இருக்குது, ஆகார் பட்டேல் அப்படின்ற அந்த புக் எழுதியிருக்காரு. அதில் அவர் கிளியராக சொல்லியிருப்பார் எப்படி இந்தியன் நேஷ்னல் மீடியா மோடியை சப்போர்ட் பண்ணுறாங்க, எப்படி பிஜேபியை சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லா டிபேட்ஸ்லையும் பார்த்தோம்னா காங்கிரஸ் பார்ட்டி எதிரியாக்குறது, கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணி டிபேட்ஸே இருக்காது. அவர் டேட்டாவோட அதை காட்டுறாரு. ஒரு வருஷத்தில் ப்ரைம் டைம் டிபேட்ஸ் என்னவா இருக்குது அப்படின்றத அவர் கணக்கெடுத்து காட்டுறாரு. அதில் மோஸ்ட்லி பார்த்தோம்னா எதிர்கட்சியை விமர்சிக்கிறாங்க, ஆளும் கட்சியை விமர்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ ஏறக்குறைய அந்த விஷயம் பார்த்தா இங்கேயும் நடக்குது. அந்த புக்கில் ஒரு இந்த ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட் இந்த விஷயங்கள் பற்றி பேசியிருப்பார். ஒரு நாளை ஒரு ப்ரைம் டைமில் சாயங்காலம் என்ன ஹெட்லைனை வந்து டிபேட் பண்ணும் அப்படின்ற விஷயத்த கவர்மெண்ட் ப்ரெஸ் ரிலீஸ்லேயே அவங்க ப்ரெஸ் நோட்டாக ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி ஹெட்லைன்ஸ் இதுவாக இருக்கணும் அப்படின்றத. ஸோ அந்த விஷயங்கள்லாம் பார்த்தா இங்கேயும் நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ 2024 லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் 200+ சீட்ஸ் வின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார்.
சொல்லியிருந்தார்.
அது எல்லா சேனல்ஸ்லேயும் விவாத பொருளாக மாறுது. 200+ அப்படின்றது பார்த்தோம்னா ஹெட்லைன்ஸாக எல்லா சேனல்லையும் வைக்கிறாங்க. ஸோ இது ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட், திமுகவுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட் பார்த்தோம்னா பின்னாடி நடக்குது. ஸோ அங்கே நார்த்தில் பிஜேபி பண்ணுற விஷயத்தை இன்றைக்கி சவுத்தில் இங்கே திமுக பண்ணுறாங்க. இதில் மீடியாவை பொறுத்தளவில் அதிமுக ஆட்சியில் பயங்கர எஃபெக்டிவாக ஃபங்க்ஷன் ஆனாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். கவர்மெண்ட்டை கேள்வி கேட்கணும், அது நல்ல விஷயம்தான். பட் இங்கே பிரச்சனை என்னென்னா, அதிமுக ஆட்சியில் நல்லா கேள்வி கேட்குறாங்க, நல்லா எஃபெக்டிவாக ஃபங்க்ஷன் ஆகுறாங்க. மீடியாவும் சரி, ஆக்டிவிஸ்டுகளும் அதே தான், அறிவுஜீவிகள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக செயல்படுறாங்க. பட் கவர்மெண்ட் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதிமுக பவருக்கு வந்ததுக்கப்புறம் அதே மாதிரி அவங்களோட செயல்பாடுகள் பவர்ஃபுல்லாக இல்லை. இதுதான் ரொம்ப சிக்கலான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ கஸ்டோடியல் டெத்லாம் அதிமுக கவர்மெண்ட் பவரில் இருக்கும்போது எவ்வளோ பேசினாங்க, பெனிக்ஸ் ஜெயராஜ் இஷ்யூ அவ்வளோ பேசினாங்க.
ஆமாம்.
இன்னைக்கு பேச மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு கஸ்டோடியல் டெத் நடந்துட்டு தான் இருக்குது. பட் எந்த மீடியா சேனலும் அந்த இஷ்யூ எடுத்து பேச மாட்டேங்கிறாங்க. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய டெத்துலாம் பார்த்தோம்னா அது எனக்கு தெரிஞ்ச பெரிய இஷ்யூ. இப்போ அவங்க பேசினதை விட இன்னும் பல மடங்கு அதிகமாக பேசியிருக்கணும். முக்கியமான கோர் இஷ்யூவை டச் பண்ணி பேசியிருக்கணும். அந்த இஷ்யூ அவங்க பெருசாக டச் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ முக்கியமான ஃபோக்கஸ்டான இஷ்யூஸை பேசாமல் வெறுமனே அரசியல் பேசுகிறாங்க. இந்த கட்சிக்கு இவ்வளோ பர்சன்ட் போகுமா, ஸ்ட்ராட்டஜி என்ன, ஏடிஎம்கேக்குள்ளே சண்டை நடந்துட்டு இருக்கா, அலைன்ஸ் ஃபார்ம் ஆகுமா ஃபார்ம் ஆகாதா, நம்மளாம் என்ன அரசியல்வாதிகளா என்ன? நமக்கு தேவை இஷ்யூஸ் தான். இஷ்யூவை பேசுறதுக்கு தான் நமக்கு வந்து அரசியல் கட்சிகள் அரசியல்லாம் தேவை.
இல்லை சார், இந்த அரசியல் கட்சிகள் அதை பற்றி பேசும்போது மற்ற எந்த கட்சிகளும் இவ்வளோ பெருசாக வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகலை. குறிப்பாக சீமான் அவர்களும் இல்லை naam tamilar அவர்களும் தான் இந்த அளவுக்கு ஊடகங்களாக விமர்சிக்கப்படுறாங்க. இது எதனால சார்?
நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு பாயிண்ட் வரைக்கும் naam tamilar கட்சியை பாய்காட் பண்ணிட்டு இருந்தாங்க. பெருசாக மீடியா வந்து டிஸ்கஸ் பண்ண naam tamilar katchi. இப்போ ரீசெண்டாக பார்த்தோம்னா பெரியார் இஷ்யூ வரும்போது ஒரு ஏறக்குறைய ஒரு 1.5 மாதம் கம்ப்ளீட்டாக சீமான் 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 டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப அதிகப்படியாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க என்டிகேவை பற்றியும் சீமான் பற்றியும். அதுக்கான காரணமாக நான் என்ன பார்க்குறேன்னா, ஈரோடு பை எலெக்ஷன்ஸை டைவர்ட் பண்ணுறதுக்கு. ஈரோடு பை எலெக்ஷன்ஸ் வந்து திமுகவுக்கு சிக்கலான ஒரு விஷயம். ஏன்னா ஈரோடு பை எலெக்ஷன்ஸில் களசூழல் எப்படி இருந்ததுன்னா, என்டிகே வர்சஸ் டிஎம்கே அப்படின்றது தான் ஆக்சுவலான கள யதார்த்தம்.
நிச்சயமா.
அதில் திமுகவுக்கு விருப்பம் இல்லை. அந்த மாதிரியான ஒரு நரேட்டிவ் செட் ஆகிறதுல திமுகவுக்கு விருப்பம் இல்லை. ஸோ நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா ஈரோடு பை எலெக்ஷன்ஸை ஃபோக்கஸ்டாக வச்சு எந்த டிஸ்கஷன்ஸும் பெருசாக நடக்கல. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த மாதிரியான டிஸ்கஷன்ஸ் வந்து ஒன்று ரெண்டு நடந்தது. அது காரணம் என்னென்னா, டிஸ்கஸ் பண்ணால் அந்த நரேட்டிவ் அப்படி செட் ஆகிடும், அதை அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான். அது போக அந்த பீரியடில் வேறு நிறைய இஷ்யூஸ்லாம் நடந்தது, அதையும் அப்படியே கம்ப்ளீட்டாக ஓரம் கட்டிட்டாங்க. என்டிகே சீமான் பெரியார்னு பேசி அந்த விஷயங்களெல்லாம் பின்னாடி தள்ளிட்டாங்க. ஸோ இப்போ இந்த பாயிண்ட்ல மீடியா வந்து சீமானுக்கும் என்டிகேக்கும் அதிகப்படியான ஃபோக்கஸ் கொடுக்கறதுக்கான இன்னொரு முக்கியமான ரீசன் என்னன்னா, இந்த எலெக்ஷனை பொறுத்தளவு திமுகவுக்கு நாம் தமிழர் கட்சியோட தேவையும் இருக்கு.
என்ன தேவை சார் அவங்களுக்கு?
நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமான ஃபோக்கஸ் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, ஏடிஎம்கே ஓட்ஸ் அவங்க அதிகமாக உடைப்பாங்க. எப்படி 2024 எலெக்ஷன்ஸுக்கு முன்னாடி பிஜேபியை ஃபோக்கஸ் பண்ணாங்க, பிஜேபி பிஜேபின்னு வெறும் பிஜேபியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாங்க. அதிமுகவை ஓரம் கட்டிடுவாங்க, மீடியா அட்டென்ஷன் அதிமுகவுக்கு கிடைக்காது. திமுகவும் அதிமுகவை ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ மக்கள் மத்தியில் நரேட்டிவ் எப்படி செட் ஆகும்னா, தேர்தல் களம்ன்றது பிஜேபிக்கும் திமுகவுக்கும் எதிராக தான் இருக்குது, டிஎம்கே வர்சஸ் பிஜேபி அப்படின்ற ஒரு கள சூழல் தான் இருக்குன்னு மக்கள் பார்ப்பாங்க. ஸோ திமுகவை எதிர்க்கணும்னு நினைக்கிறவன் என்ன பண்ணுவான், பாஜகவுக்கு ஓட் போடுவான். ஸோ அதனால ஏடிஎம்கே ஓட்ஸ் நிறையா அப்போ பிரியுது.
அதாவது பாஜக ஓட்ஸ் வந்து பெருசாக கன்சாலிடேட் ஆகாது, ஏடிஎம்கே ஓட் குறையும் அந்த சமயத்தில்.
ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் கன்சாலிடேட் ஆகாது, ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் ஏடிஎம்கே சுற்றி கன்சாலிடேட் ஆகாமல் நிறைய பிரிஞ்சு பாஜகவுக்கு போகும்.
பாஜகவுக்கு
இப்போ அதே விஷயத்தை என்டிகே வச்சு பண்ணுறாங்க. ஏன்னா இது அசம்பிளி எலெக்ஷன்ஸ், லோக்சபா எலெக்ஷன்ஸுக்கு பிஜேபி வச்சு நீங்கள் அதை பண்ணலாம்.
இங்கே பாஜக
இப்போ அசம்பிளி எலெக்ஷன்ஸுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, என்டிகேவை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. என்டிகேவை ஃபோக்கஸ் பண்ணி மீடியாவில் நிறைய லைன்மேட் கொடுக்குறது, என்டிகேக்கு எதிராக அரசியல் பண்ணுறது. நீ நல்லா கவனிச்சிங்கன்னா இவ்வளோ நாளாக அவங்க என்டிகேன்ற பேரை யூஸ் பண்ண மாட்டாங்க. திமுக முக்கியஸ்தர்கள் என்டிகே பேரை யூஸ் பண்ண மாட்டாங்க, சீமானுக்கு பதில் சொல்லவும் மாட்டாங்க.
நிச்சயமா
ஆனால் இப்போ இந்த பெரியார் இஷ்யூவில் பார்த்தோம்னா கனிமொழி பதில் சொல்கிறாங்க, ஸ்டாலின் பதில் சொல்கிறாரு, துரைமுருகன் பதில் சொல்கிறாரு. முக்கியஸ்தர்கள்லாம் பேர் சொல்கிறாங்களோ இல்லையோ, பட் ஏதோ மறைமுகமாக பதில் சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, இந்த டிபேட்டை விரும்புகிறாங்க அவங்க. இப்போ வந்து களத்தை அவங்க மாற்ற விரும்புகிறாங்க, என்டிகே வர்சஸ் டிஎம்கேன்னு கொண்டு போகிறதுக்கு விரும்புகிறாங்க. அப்படி பண்ணும்போது ஏடிஎம்கேவோட ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் ஸ்பிளிட் ஆகும். அதுதான் அவங்களோட டார்கெட்டாக இருக்குன்னு பார்க்குறேன் நான்.
இந்த மாதிரி ஜனநாயகத்தின் நான்காவது தூண் சொல்லப்பட ஊடகங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கட்சியை வந்து தொடர்ச்சியாக வந்து தாக்கிட்டு வருவது வந்து மக்களையே எதிரொலிக்குமா எதிரொலிக்காதா சார் naam tamizhar மீதான அந்த கருத்து?
கண்டிப்பாக இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மேலே மக்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அதனால தான் உங்கள் யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் வராங்க, என் யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் வராங்க. ஜென்ரலாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலேருந்து விலகி போய் யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் நோக்கி மக்கள் போக ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ரொம்ப பயஸ்டாக இருக்காங்க, ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்த சொல்ல மாட்டேங்கிறாங்க, கவர்மெண்ட்டை கொஸ்டின் பண்ண மாட்டேங்கிறாங்க, உண்மைகளை வெளில கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் நேச்சுரலாக மக்களுக்கு மீடியா அப்படின்ற அந்த இன்ஸ்டிடியூஷன் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை போயிருச்சு. இது ஒரு பெரிய ஒரு சிக்கலான விஷயம்தான். மீடியான்றது முக்கியமான ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு முக்கியமான ஒரு ஸ்தாபனம் இல்லை அது. அதிகாரத்தில் இருக்கவங்களை கொஸ்டின் பண்ணணும். மீடியா கொஸ்டின் பண்ணாதான் கவர்மெண்ட்டுக்கு ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இல்லை. இப்போ ஒரு தவறு பண்ணுறாங்க, அதிகாரிகள்லாம் தவறு பண்ணுறாங்கன்னா மீடியா இருக்குன்ற பயம் வேணும்ல. நம்ம தப்பு பண்ணோம்னா நாளைக்கு இந்த நியூஸ் வந்து வெளில வந்துடும் அப்படின்ற பயம் இருக்கணும். ஸோ அந்த மீடியான்ற இன்ஸ்டிடியூஷனே வீக்காக இருக்குன்னா முக்கியமான ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் அங்கே காணாமல் போயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அப்போ எல்லாருமே தைரியமாக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுது. ஸோ இது சொசைட்டிக்குமே பெரிய ஒரு ஆபத்து தான். தமிழ்நாடு மீடியா இவ்வளோ தூரத்துக்கு திமுக கண்ட்ரோலில் இருக்கிறது.
சார், முந்தைய காலங்கள் வந்து லெட்டர் பேடு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சாங்க, மற்றவைன்னு சொல்லிட்டு naam tamilar வந்து ஒதுக்கி வச்சாங்க. தற்போது வந்து மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற பின்பும் அவர்கள் உரிய அந்த அங்கீகாரம் வந்து மீடியாக்கள் மத்தியில் வந்து கிடைக்கிறது இல்லை சார். இது எதனால சார்?
அதான் இப்போ இவ்வளோ நாளாக naam tamilar katchi பெரிய ஒரு கட்சி கிடையாது, ஜஸ்ட் 1% 2% அப்படின்ற மாதிரி கேலி பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு 1லேருந்து அப்புறம் 3 4 வந்தாங்க, அப்புறம் இப்போ 8% ஓட்ஸ் வந்துட்டாங்க. இனி வந்து naam tamilar கட்சியை ஒரு சின்ன கட்சி, பலவீனமான கட்சி அப்படின்ற மாதிரி லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ண முடியாது. 8% வாக்குகள் வாங்கக்கூடிய கட்சினா தமிழ்நாட்டில் 3வது பெரிய கட்சி அவங்க. அது போக ஓட்டு வைஸ் அவங்க 3வது பெரிய கட்சியாக இருந்தாலும் அவங்க ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் இருக்குல்ல அரசியலில், அது ரொம்ப அதிகம். நாம் தமிழர் கட்சியால் சின்ன கட்சியாக இருந்தாலும் பெரிய அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். அந்த பொட்டன்ஷியலும் அவங்களுக்கு இருக்குது. ஸோ இப்போ மீடியானால முன்னாடி மாதிரி நாம் தமிழர் கட்சியை அசால்ட்டாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு அவங்க சின்ன கட்சி அப்படின்ற மாதிரிலாம் டீல் பண்ண முடியாது. இப்போ ஓரளவுக்கு நாம் தமிழர் கட்சியை பற்றி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக பெரியார் இஷ்யூலாம் naam tamilar katchi ஃபோக்கஸ்டாலாம் இருந்தது. ஏறக்குறைய ஒரு 1-1.5 மாதம் நாம் தமிழர் கட்சியை ஃபோக்கஸ் பண்ணியே எல்லாம் பேச வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு.
ஆனால் நெகட்டிவ் ஷேட்ஸில் தானே சார் பேசப்பட்டது அதுவும்.
நெகட்டிவ் சைடில் பேசினாலும் நான் பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்கல்ல. இதுக்கு முன்னாடி அது பண்ணலையே, இப்போ பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க.
ம் ம்
அதே மாதிரி ஈரோடு எலெக்ஷன்ஸும் அதே மாதிரி தான். ஈரோடு எலெக்ஷன்ஸில் நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசுகிறாங்கன்னா அவங்க பேசி தான் ஆகணும். அதுக்கான காரணம் என்னன்னா அதிமுகனால பாஜகனால களத்தில் நிற்க முடியல. அதான உண்மை.
நிச்சயமா.
அசுர பலத்தோட திமுக இருக்காங்க, நிறைய பணத்தை வச்சிருக்காங்க, அதிகார பலம் வச்சிருக்காங்க. ஸோ களத்தில் மற்ற கட்சிகளால் நிற்க முடியல. அப்படி இருக்கும்போது திமுக எதிர்த்து நின்ன ஒரே கட்சினா நாம் தமிழர் கட்சி. ஸோ அப்போ களத்தில் நாம் தமிழர் கட்சி நிற்கும் போது நீங்கள் பேசி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஸோ இந்த மாதிரி இப்போ சில தவிர்க்க முடியாத காரணங்களால் பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க.
இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் கருத்து கணிப்பு போன்றவை வந்து வெளியிடவில்லை. அதை தொடர்ந்தும் வாக்குமுடிவு வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து naam tamilar வாக்கு வளர்ச்சியை வந்து எந்த ஒரு ஊடகமும் காட்டவே இல்லை, டெபாசிட் இழந்தார் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து விமர்சனங்கள் வந்து வைக்கப்பட்டது. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இது ஒரு ஆக்சுவலாக பெரிய ஒரு சக்ஸஸாக தான் பார்க்குறேன் நாம் தமிழர் கட்சிக்கு. இந்த எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே, நடக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாரும் சொன்ன விஷயம் என்னென்னா, நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் அவங்க ஏற்கனவே போன பை எலெக்ஷனில் வாங்கினதை விட ஒரு 1000 ஓட்டு அதிகமாக வாங்கினாலும் அது அவங்களுக்கு வெற்றி தான். அதே போல் நாம் தமிழர் கட்சி போன எலெக்ஷனில் வாங்கினதை விட ஒரு 1000 ஓட்டு கம்மியாக வாங்கினாங்கன்னா அது திமுகவுக்கு பெரிய ஒரு வெற்றி. ஸோ அந்த வகையில் இப்போ ரிசல்ட்ஸ் வந்துருச்சு. ஏறக்குறைய ஒரு 2.25 மடங்கு அதிக வாக்குகளை அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு 13,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. போன தடவை வாங்கினதை விட எக்ஸ்ட்ரா 13,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. 13,000 பேர் எக்ஸ்ட்ரா ஓட்டு போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய வளர்ச்சி இல்லை.
ம்
இது எப்படி கிடச்சிது? ஏன்னா மற்ற கட்சிகள் இல்லை களத்தில், அதெல்லாம் ரைட்டு. ஆனால் இப்போ எக்ஸ்ட்ரா 13,000 பேர் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட் போட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியோட க்ரோத் ரேட்னு பார்த்தோன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது இப்போ. ஸோ இது பெரிய ஒரு க்ரோத்தாக தான் நான் பார்க்குறேன். இது சாதாரணமாலாம் சொல்லிட முடியாது.
இந்த குரோத்தை வந்து மீடியாக்களில் காமிச்சா அது வந்து திமுகவுக்கு எங்கே நெருடலாக இருக்க போதும்னு சொல்லிட்டு தான் இதை காமிக்காமல் மறுக்கிறாங்களா?
கண்டிப்பாக இப்போ என்னன்னா, நாம் தமிழர் கட்சி வேகமாக வளருது, பெருசாக வளர்ந்துருக்கு அப்படின்ற ஒரு அந்த ஒரு நெரேட்டிவ் வேண்டான்னு பார்க்குறாங்க. இல்லை களத்தில் இருக்காங்க, பட் பெருசாலாம் ஒன்றும் வளரல. ஏன்னா நாம் தமிழர் கட்சி கிட்ட இருக்க சிக்கல் என்னன்னா, திமுக பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவங்க ஏன் நாம் தமிழர் கட்சி ஒரு சீரியஸான த்ரெட்டாக பார்க்குறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஐடியாலஜி இருக்குது. நாம் தமிழர் கட்சி திராவிடத்துக்கு மாற்றான ஒரு ஐடியாலஜியை வைக்கிறாங்க. இப்போ மதிமுகவுக்கு மாற்று சித்தாந்தம் இல்லை, டிஎம்டிகேக்கு மாற்று சித்தாந்தம் இல்லை, கம்யூனிஸ்டுகள்லாம் மாற்று சித்தாந்தம் வச்சிருந்தாலும் ஏறக்குறைய அவங்க திராவிட கட்சிகளோட அவங்க கரைஞ்சிட்டாங்க.
ஐக்கியமாயிட்டாங்க
பட் இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு பார்த்தோம்னா திராவிடத்துக்கு மாற்றான ஒரு ஸ்ட்ராங்கான சித்தாந்தம் இருக்குது. திராவிடத்தை ரிப்ளேஸ் பண்ணுறதுக்கான அந்த பொட்டன்ஷியல் இருக்குது, அந்த சக்தி வந்து அந்த சித்தாந்தத்துக்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறையா யங்ஸ்டர்ஸும் அதை ஏற்றுக்கிறாங்க, வேகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டும் இருக்குது. ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் அவங்க நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, களத்தில் கேடர்ஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்களோட கேடர்ஸ்லாம் பார்த்தோம்னா மற்ற கட்சி மாதிரி குவைட்டாக இருக்க மாட்டாங்க, ரொம்ப ஆக்டிவாகவும் இருப்பாங்க. கிரவுண்டில் ஏதாவது ஒன்று பேசி எடுத்து பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும்போது கண்டிப்பாக ஒரு த்ரெட்டாக தான் பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு அவங்க ஜோக் மாதிரி ஹேண்டில் பண்ணாங்க, இப்போ பெருசாக ஒன்றும் வளரல, கம்மியாக தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்தளவு நான் எப்படி பார்க்குறேன்னா, ஏதோ ஒரு பாயிண்ட்டில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு ஜம்ப் இருக்கும். ஒரு பாயிண்டில் அளவு மாற்றம் குணமாற்றத்தை ஏற்படுத்தும்பாங்கல்ல, slow quantitative change leads to sudden qualitative சேஞ்சும்பாங்க. ஒரு பாயிண்ட் வரைக்கும் க்ரோத் அப்படி ஸ்லோவாக இருக்கும், அப்புறம் படால்னு ஒரு பாயிண்ட்டில் க்ரோத் வந்து பெருசாக ஏறும். அரசியல் இது எல்லாத்துலையும் பார்க்கலாம். பஞ்சாப்ல பார்த்தோம்னா ஆம் ஆத்மி அப்படி தான் ஸ்லோவாக க்ரோ ஆனாங்க, பட்டுன்னு ஒரு எலெக்ஷனில் ஜம்ப் பண்ணாங்க.
சரக்கு ஏறிட்டாங்க
திராவிடியன் பார்ட்டி டிஎம்கேவும் அப்படி தான் இங்கே பவருக்கு வந்தாங்க. ஒரு பாயிண்ட்டில் பட்டுன்னு ஒரு பெரிய ஒரு ஜம்ப் இருக்கும்.
10 வருஷ காலத்தில்.
ஆமாம், அது ஏதோ ஒரு பாயிண்ட்டில் தமிழ் நேஷனலிசமுக்கும் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன்.
இல்லை சார், இப்போது இந்த ஊடகங்கள் மட்டுமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக அணி வந்து இன்டாக்டாக இருக்குது, வலுவாக இருக்குது, அவங்க வந்து தோற்கிறதுக்கு வாய்ப்பில்லை, இந்த மாதிரி செய்திகளே வந்து பரப்பிட்டு வராங்க. மக்கள் மத்தியிலே வந்து அதை திணிக்கிறாங்களா? அவங்க ஐடியாலஜியாக வந்து அவங்க கொண்டு போய் சேர்க்க பார்க்குறாங்களா?
கண்டிப்பாக இப்போ ஊடகங்களை பொறுத்தளவு நான் சொன்னது போல் திமுகவோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ திமுக என்ன நரேட்டிவை ஃபிக்ஸ் பண்ணணும்னு விரும்புகிறாங்களோ அந்த நரேட்டிவை ஊடகங்கள் டெஃபினட்டாக பண்ணுறாங்க. பட் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த எலெக்ஷன்ஸை பொறுத்தளவில் திமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜும் இருக்குது. நான் அப்படி தான் பார்க்குறேன்.
என்ன சார்?
ஏன்னா இந்த எலெக்ஷனில் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் ஸ்ப்ளிட் ஆகுது. ஒன்று ஏடிஎம்கே களத்தில் இருக்காங்க, அது போக டிவிகே, என்டிகே, பிஜேபிலாம் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அட்வான்டேஜ் டிஎம்கே தான்.
நிச்சயமா
ஆமாம். ஸோ இது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்டிகே இவ்வளோ பெரிய கட்சியாக இல்லை, பிஜேபி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் எல்லாமே கரெக்டாக ஏடிஎம்கேவை சுற்றி கன்சாலிடேட் ஆச்சு.
எது
இப்போ சூழல் அப்படி இல்லை.
அவங்களும் விரும்புகிறாங்க அதை.
ஸோ ஆமாம், அது போக இப்போ டிவிகே புதுசாக உள்ளே வந்திருக்காங்க. அவங்க எப்படி எக்ஸ்ட்ரா ஒரு 5-6% ஓட்டாவது மினிமம் பிரிப்பாங்கன்னு நினைக்கிறேன். 4-5வது கண்டிப்பாக மினிமம் பிரிப்பாங்க. அதை பிரித்தாலுமே அதுவும் டேமேஜ் வந்து யாருக்குன்னா ஏடிஎம்கேக்கு தான், அதுவும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான். ஸோ இப்படி எல்லா சைடும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து உடையும் போது இந்த எலெக்ஷனில் டிஎம்கேக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜும் இருக்குது.
15 கட்சிகளோட கூட்டணி வைத்து திமுக பெற்ற வாக்குகள் வந்து கூட்டணி வாக்குகள்னு சொல்லாமல் திமுக வாக்குகள்னு சொல்லிட்டு பேசினாங்க. பட் naam tamilar வந்து தனித்து நின்ற எதிர்த்த வாக்குகள் வந்து பாஜக வாக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு சித்தரிச்சாங்களா சார் இந்த இடைத்தேர்தலில்? இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அதான் இப்போ அது ஒரு நல்ல பாயிண்ட். ஆக்சுவலாக அவங்க பெரிய ஒரு கூட்டணி வச்சு தான் அவங்க வாக்குகள் வாங்குறாங்க. பட் கேஷுவலாக மீடியாவில் பேசும்போதெல்லாம் திமுக ஜெயிச்சிருச்சு, திமுகவோட வாக்குகள்ன்ற மாதிரி பேசுகிறாங்க. அதே போல் இப்போ பாஜக வாக்குகள்னு சொல்கிறது இருக்குல்ல, அது ஏதோ ஒரு மோசமான விஷயம் மாதிரி, பாஜக ஓட்ஸ்லாம் என்டிகேக்கு ஷிஃப்ட் ஆனால் அது ரொம்ப தவறான ரொம்ப கேவலமான விஷயம் மாதிரி பேசுறது இருக்கு இல்லையா? அப்படி பேசுறது வந்து ரொம்ப அபத்தமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ உங்களுக்கு ஒரு கட்சி மேலே கோவம் இருக்கலாம், ஒரு தலைவர் மேலே கோவம் இருக்கலாம், ஒரு சித்தாந்தம் மேலே கோவம் இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. பட் அந்த கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களை நீங்கள் அசிங்கப்படுத்தக்கூடாது. உங்களுக்கு பாஜக மேலே கோவம் இருக்கலாம், பாஜகவோட தலைவர் மேலே கோவம் இருக்கலாம், பாஜகவோட சித்தாந்தம் மேலே கோவம் இருக்கலாம். ஆனால் பாஜக கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் எல்லாம் ஏதோ மோசமான ஆட்கள் மாதிரி நீங்கள் சித்தரிக்கக்கூடாது. அது தவறான ஒரு விஷயம். ஸோ இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு பாஜக வாக்காளர்கள்லாம் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அதில் என்ன இருக்குது, அதில் என்ன தப்பு இருக்குது? அவங்க மனுஷங்க தானே, அவங்க ஓட்டு போட்டிருக்காங்க. ஒரு காலத்தில் அவங்க திமுகவுக்கும் அதிமுக தான் ஓட்டு போட்டிருந்தாங்க. இன்னைக்கு தானே பாஜக ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டவங்க தானே இன்னைக்கு பாஜகவுக்கு ஓட்டு போடுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ டிவிக்கு என்டிகேக்கு அவங்க ஓட்டு போடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்னைக்கும் வாக்காளர்களை மக்களை அசிங்கப்படுத்தக்கூடாது. இது பாஜக ஓட்டு, பாஜக ஓட்டுனா என்ன, அவனும் மனுஷன் தானே. ஸோ 15,000 பாஜக ஓட்டுன்னு இருக்கட்டும், அவன் மனுஷன் இல்லையா என்ன? ஸோ அதனால நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும். அரசியல் பேசும்போது நீ அரசியல் கட்சியை வெறுக்கலாம், அரசியல் தலைவர்களை வெறுக்கலாம், வெறுக்கலான்றது கூட தப்பு. அவங்களை எதிர்த்து நீங்கள் அரசியல் பண்ணலாம், சித்தாந்தத்துக்கு எதிராக நீங்கள் அரசியல் பண்ணலாம். ஆனால் நீங்கள் மக்களை அவமதிக்கிறது, ஏதோ மக்கள் முட்டாள் மாதிரி டீல் பண்ணுறது, அப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் அந்த மக்களை வென்றெடுக்கவே முடியாது. உங்களுக்கு நிஜமாவே பாஜக வீழ்த்தணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரிலாம் பேசினீங்கன்னா நீங்கள் பாஜக வீழ்த்த முடியாது. ஏதோ பாஜக ஓட்டு போடுறவங்கலாம் ஏதோ ரொம்ப மோசமானவன்ற மாதிரிலாம் நீங்கள் பேசக்கூடாது. ஸோ நீங்கள் நிஜமாவே அவனை வென்றெடுக்கணும்னா நீங்கள் அந்த கட்சியோட சித்தாந்தத்தை தான் அட்டாக் பண்ணணும். அந்த வாக்காளர்களே அட்டாக் பண்ணுறது இருக்குல்ல, அது ரொம்ப தவறான விஷயம். அந்த விஷயம் தான் இங்கே தெரியுதுங்க, வெளிப்படுது.
இவங்களுக்கும் பாஜக இருந்து வாக்குகள் வந்திருக்கும்ல சார்? கண்டிப்பாக
வந்திருக்குமோ அது தெரில, நமக்கு எதுவும் டேட்டா எதுவும் இல்லை. மேபி என்டிகேக்கு பாஜக ஓட்ஸ் கொஞ்சம் போயிருக்கலாம். அதுக்கு என்ன இப்போ என்ன டிஎம்கேக்கு பாஜக ஓட்ஸ்லாம் போனால் வேணாம்னு சொல்லுவாங்க, போயிருக்கலாம்.
வேணும் எடுத்துப்பாங்க.
அதுக்கு என்ன பண்ண முடியும்?
இதில் இந்த வாக்கு சதவீதம் இரட்டிப்பு வாக்கு சதவீதம் பெற்றது வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு சார் எதிர்பார்க்கும்?
இது ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட் தான் என்டிகேக்கு. ஏன்னா இப்போ ஒரு நரேட்டிவ் ஃபிக்ஸ் ஆகுது, என்டிகே வர்சஸ் டிஎம்கேன்னு ஒரு நரேட்டிவ் வந்து கரெக்டாக அடுத்த வருஷம் அசம்பிளி எலெக்ஷன்ஸு, அதுக்கு முன்னாடி இந்த நரேட்டிவ் ஃபிக்ஸ் ஆகுது. அதுலேயும் நல்ல ஒரு இம்பேக்டையும் ஏற்படுத்தியிருக்காங்க. ஒரு 24,000 வாக்குகளை என்டிகே வாங்கியிருக்காங்க, களத்தில் கடுமையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பை எலெக்ஷனோட பியூட்டி என்னென்னா, ஒரு பர்டிகுலர் தொகுதியில் நடந்தாலும் தமிழ்நாடு முழுக்க அது ஒரு பேசு பொருளாக இருக்கும். ஸோ என்டிகேக்கும் டிஎம்கேக்கும் எதிராக ஒரு போட்டி நடக்குது அப்படின்ற ஒரு பேச்சு பார்த்தோன்னா எல்லா தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கும். ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடி இது என்டிகேக்கு ஒரு பெரிய ஒரு பப்ளிசிட்டின்னு நம்ம பார்க்கலாம். அதுவும் நல்லாவும் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் தான். ஏன்னா இப்போ ஆளும் கட்சி பை எலெக்ஷனில் ஜெயிக்கிறது ஒன்றும் பெரிய நியூஸ் கிடையாது. தமிழ்நாட்டில் ஆளும் கட்சி தான் பை எலெக்ஷனில் ஜெயிக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் பெருசாக யாரும் திமுகவை தூக்கி வச்சு கொண்டாட போகிறது கிடையாது அதுக்கு. ஆனால் என்டிகே அவங்களோட ஓட் ஷேரை ஒரு 2.25 மடங்கு அதிகப்படுத்தியிருக்காங்க. அதுதான் இங்கே நியூஸ். ஸோ மக்கள் மத்தியிலையும் அதுதான் போய் சேர்ந்துருக்கும், ஒரு தாக்கத்தை அவங்க ஏற்படுத்திட்டாங்க அப்படின்ற விஷயம் வந்து மக்கள்கிட்டையும் போய் சேர்ந்துருக்கும். ஸோ அந்த வகையில் எலெக்ஷனுக்கு முன்னாடி இது ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ் தான் அவங்களுக்கு.
இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் சார், சீமான் அவர்கள் வந்து கன்சாலிடேட் அந்த வாக்குகள் வந்து சீமானுக்கான வாக்குகளா இல்லை ஆன்டி டிஎம்கேக்கான வாக்குகளாக பார்க்கப்படுதா?
சீமானோட ஓட்ஸ் வந்து மோஸ்ட்லி எல்லாம் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான். ஆனால் இப்போ நான் சீமானோட ஓட்ஸ் நான் எப்படி பார்க்குறேன்னா அது ஐடியாலஜி ட்ரிவன் ஓட்ஸாகவும் இருக்கும். இப்போ ஏன்னா அவர் தமிழ் நேஷனலிசம் அப்படின்ற கான்செப்டை வந்து உள்ளே கொண்டு போகிறார். ஸோ இப்போ 8% ஓட் naam tamilar katchi வாங்குறாங்கன்னா அசம்பிளி எலெக்ஷனில், லோக்சபா எலெக்ஷன் 8% ஓட் வாங்கினாங்கல்ல, அதில் டெஃபினட்டாக ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3% ஐடியாலஜி ட்ரிவன் ஓட்ஸாக இருக்கும்னு பார்க்குறேன். மீதி ஒரு 5% வந்து மேபி ஆன்டி டிஎம்கே ஓட்ஸாக இருக்கலாம். திமுகவை நம்ம வீழ்த்தணும், சீமான் திமுகவை நல்லா அப்போஸ் பண்ணுறாருன்றதுக்காக ஒரு 5% ஓட்டு போட்டிருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக மினிமம் ஒரு 3% ஓட்ஸ் ஆகுது திராவிடத்துக்கு மாற்ற ஒரு சித்தாந்தம் வேணும், தமிழ் தேசியம் தேவை அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அந்த தமிழ் தேசிய சித்தாந்தம் பார்த்தோம்னா பெரிய லெவலில் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. வெறும் பொலிட்டிக்கலாக மட்டும் இல்லாமல் இயற்கை சார்ந்து நம்ம வாழணும், இயற்கை விவசாயம் நமக்கு தேவை, நம்மளோட கலாச்சாரத்தை மீட்டெடுக்கணும், நம்மளோட வரலாறை மீட்டெடுக்கணும், இப்படி பல தளங்கள்லையும் பார்த்தோம்னா தமிழ் தேசியவாதிகள் ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்க முடியுது இப்போ கிரவுண்டில். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது சாலிடான தமிழ் நேஷனலிஸ்ட் ஓட்ஸும் இருக்குன்னு நான் பார்க்குறேன். தமிழ் நேஷனலிசமுக்காக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய ஆட்களும் நிறைய பேர் இருக்காங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ அதிமுக வாக்குகளை வந்து பிரிப்பதற்காக naam tamilar வந்து ஊடக வெளிச்சத்தில் வந்து திமுக காத்துது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தீங்க. அப்படி அது வந்து தமிழ் தேசியம் வந்து மக்களிடம் வந்து பரவ ஆரம்பிச்சுன்னா நாளை பின்ன அது வந்து திமுகவுக்கு ஒரு பேக் ஃபயராக தானே சார் அமையும். அதை வந்து அவங்க செய்வாங்களா?
அரசியல்வாதிகள் எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த எலெக்ஷனை இம்மீடியட்டாக ஜெயிக்கணும். கையில் இப்போ முன்னாடி திமுக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன, 26ல் எலெக்ஷன் நடக்க போகுது, அதில் ஜெயிக்கணும், அதுதான் அவங்களோட ஃபஸ்ட்டு டார்கெட். அதில் ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாமே பண்ணுவாங்க. என்னென்ன ஆயுதங்களை பயன்படுத்த முடியுமோ எல்லா ஆயுதங்களையும் பயன்படுத்துவாங்க. ஏன் அவ்வளவு இறங்கி ஒர்க் பண்ணுவாங்கன்னு நான் சொல்கிறேன்னா, ஒரு எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணுறதுன்னு சாதாரண விஷயம் கிடையாது. கோடிக்கணக்கான பணத்தை செலவழிக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணணும்னா ஸ்ட்ராட்டஜி டீம் அது இதுன்னு கொண்டு வராங்க, ஆயிரக்கணக்கான கோடி அங்கே செலவழிக்கிறாங்க. ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் பார்த்தோம்னா நூற்றுக்கணக்கான கோடிகள் செலவழிக்கிறாங்க. ஸோ அப்படி செலவழிக்கும் போது நீங்கள் தோத்தீங்கன்னா பெரிய நஷ்டம் இருக்குது. இது ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான். ஸோ இப்போ ஆயிரக்கணக்கான கோடி போட்டீங்கன்னா நீங்கள் திருப்பி ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும்ல நீங்கள் அதுக்கு. ஸோ அப்போ வந்து நீங்கள் ரிஸ்க் எடுக்க முடியாது. ஸோ அப்போ ஏடிஎம்கேவை பலவீனப்படுத்தணும்னா எந்தெந்த வகையிலலாம் ஏடிஎம்கேவை பலவீனப்படுத்த முடியுமோ அந்தந்த வகைகள் எல்லாத்துலேயுமே பலவீனப்படுத்துவாங்க ஏடிஎம்கேவை. ஸோ அந்த வகையில் நீங்கள் சொன்னது போல் லாங் டேர்மில் அது டிஎம்கேக்கு பிரச்சனையை தான் ஏற்படுத்தும்.
அதுதான் கேட்குறேன், லாங் டேர்மில் பிரச்சனை ஆச்சுன்னா அவங்க அரசியலே அதுக்கப்புறம் இல்லாமல் போயிடும்ல சார்.
ஆனால் இன்றைக்கி பவருக்கு வரணுமே, வேறு என்ன பண்ணுறது இப்போ? ஏன்னா இப்போ டிஎம்கே ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் இப்போ அதிகமாக இருக்குது. எப்போவுமே தமிழ்நாட்டு அரசியலில் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான் அதிகம். இல்லை தமிழ்நாடு அரசியல் அதுதான். அம்மையார் ஜெயலலிதா காலத்துல இருந்தே ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான் அதிகம். இன்னைக்கு இன்னும் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு மக்களுக்கு திமுக மேலே இன்னைக்கு இன்னும் அதிகமான வெறுப்பு இருக்குது. பட் இன்னைக்கு திமுகவுக்கு இருக்கிற ஒரே அட்வான்டேஜ் என்னன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் நாலா ஸ்பிளிட் ஆகுது. ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது நாலா ஸ்பிளிட் ஆகல, எல்லாமே கன்சாலிடேட் ஆச்சு. இன்னைக்கு நாலா ஸ்பிளிட் ஆகுது. ஸோ திமுக ஜெயிக்கணும்னா நிறைய ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் இருக்கு, அதை கம்மி பண்ண முடியாது. அது உங்க கையை மீறின விஷயம். அதை எப்படி பிரிக்கலான்றதை மட்டும் தான் நீங்கள் யோசிக்க முடியும். அது ஒன்று தான் நீங்கள் செய்ய முடியும். ஸோ அதை தான் அவங்க பண்ணுறாங்க.
இது வந்து அவங்களுக்கு தற்காலிகத்துக்கு ஒரு சாதகமான.
அரசியல் அப்படி தான் இருக்கும். நம்ம இன்னைக்கு காசை பெருசாக உள்ள இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா எனக்கு உடனே இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கணும், அடுத்து ஒரு 5 வருஷம் இருக்கணும், அதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு புதுசாக வர பிரச்சனையை அப்புறம் டீல் பண்ணிக்கலாம். பட் இன்னைக்கு இம்மீடியட்டாக இந்த ப்ராப்ளமை நான் தீர்க்கணும்.
ஓகே சார், ஓகே சார், பல்வேறு கேள்விகளுக்கு தெளிவாக விளக்கம் வச்சு நேரத்துக்கு நன்றி.
நன்றி.
அரசியல் கருதம் இணைந்திருங்கள். அரசியல் கருதம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.